தாய்ப்பாலை நிறுத்தும் போது இந்த தப்பெல்லாம் பண்ணாதீங்க. பண்ணால் உங்களுக்கும் கஷ்டம், உங்கள் குழந்தைக்கும் கஷ்டம். ஹலோ பேரண்ட்ஸ், நான் உங்கள் dr sagul r mugunthan. இன்னைக்கு வீடியோவில் தாய்ப்பால் நிறுத்துறதை பற்றி தான் பேச போகிறேன். எந்த வயசில் எப்படிலாம் வந்து தாய்ப்பால் நிறுத்தலாம், நிறுத்தும் போது எப்படி வந்து உங்களுக்கும் பாதிப்பு வராமல் குழந்தைக்கும் பாதிப்பு வராமல் நிறுத்தலாம் அப்படின்றத பற்றி தான் டீட்டெயிலாக பேச போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க, குழந்தை பிறந்து ஆறு மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். ஆறு மாதத்துக்கு அப்புறமா இணை உணவுகள் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் ரெண்டு வயசு இல்லை ரெண்டு வயசுக்கு அப்புறமாவும் நீங்கள் தாய்ப்பால் கண்டினியூ பண்ணலாம். இதைத்தான் உலக சுகாதார நிறுவனம் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. எல்லாருமே வந்து இதைத்தான் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். இருந்தாலும் சில சுச்சுவேஷன், சப்போஸ் இப்போ மெட்டர்னிட்டி லீவ் முடிஞ்சிருச்சு, அம்மா வந்து வேலைக்கு போகணும், இல்லை வந்து வேற இடம் வந்து மாறி போகிறாங்க, இல்லைன்னா அம்மாவுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு வியாதினால மாத்திரை சாப்பிட வேண்டிய ஒரு நிலைமை, மாத்திரை சாப்பிடும்போது தாய்ப்பால் கொடுக்க முடியாது. இல்லை வந்து அம்மா ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க, ஸோ செகண்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களோட கைனகாலஜிஸ்ட் வந்து இது மாதிரி வந்து தாய்ப்பால் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது மாதிரியான சில காரணங்கள்னால தாய்ப்பால் வந்து நிறுத்தணும்னு நினைக்கிறீங்க. ஸோ அப்படி நிறுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் பண்ணணும்? ஸோ தாய்ப்பால் நிறுத்துறதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து நேச்சுரல் வீனிங். இது வந்து குழந்தையா வந்து பால் குடிக்கிறத நிறுத்துறது. இது வந்து ஒரு ஒன்றரை வயசுக்கு அப்புறம் நிறைய குழந்தைங்க வந்து பால் குடிக்கிறத கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ரெண்டு வயசு ஆகும்போது பெரும்பாலான குழந்தைங்க பால் குடிக்க மாட்டாங்க. இதுதான் வந்து நேச்சுரல். அதனால தான் உலக சுகாதார நிறுவனம் வந்து ரெண்டு வயசு வரைக்கும் கண்டினியூ பண்ண சொல்றாங்க. சில குழந்தைங்க ரெண்டு வயசுக்கு அப்புறமும் தாய்ப்பால் வந்து குடிப்பாங்க. ஸோ அது வந்து அவங்களோட கம்ஃபர்ட். ஸோ இது நேச்சுரல் வீனிங்கிறது வந்து குழந்தையா எப்போ நிறுத்துறாங்களோ அது வரைக்கும் நீங்கள் தாய்ப்பால் கொடுக்கறது உங்களால் முடியும். உங்களோட என்வரான்மெண்ட், உங்களோட சுச்சுவேஷன் வந்து அதுக்கு பர்மிட் பண்ணுது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ரெண்டு வயசுக்கு அப்புறமாவும் தாய்ப்பால் கண்டினியூ பண்ணலாம். உங்க குழந்தையா நிறுத்துற வரைக்கும் நீங்க வெயிட் பண்ணலாம். சப்போஸ் அது வந்து பாசிபிள் இல்லை, ஸோ நீங்களா தான் வந்து தாய்ப்பால் நிறுத்த போறீங்க அப்படின்னா அதுலேயும் வந்து ரெண்டு டைப்ல நிறுத்தலாம். ஒன்று வந்து சடனாக ஸ்டாப் பண்றது. அதாவது நல்லா பால் கொடுத்துட்டு இருந்தீங்க, திடீர்னு பார்த்தா அப்படியே ஃபுல்லாக, அதாவது தாய்ப்பாலே டோட்டலாக கொடுக்காம நிறுத்துறது. இது வந்து அப்ரப்ட் வீனிங் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ஜென்ரலாக நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ஏன்னா வந்து இந்த மெத்தட்ல நிறைய டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்கு. அது என்னன்றதை பின்னாடி பார்க்கலாம். ஸோ இது எப்படி நிறுத்தணும் அப்படின்னா, இப்போ வந்து குழந்தை பிறந்த உடனே அம்மாவோட அம்மா அப்பா, அதாவது குழந்தையோட தாத்தா பாட்டி வந்து குழந்தையோட கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணணும், சப்போஸ் நீங்கள் தாய்ப்பால் நிறுத்தணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நைட்டோட நைட்டாக கொண்டு போய் உங்கள் குழந்தைய அவங்க வீட்டில் விட்டுருங்க. ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு அவங்க கண்ணில் நீங்கள் படாமல் இருங்க. இது மாதிரி விடும்போது குழந்தைங்க தானாகவே பால் குடிக்கிறத மறந்துடுவாங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கிடைக்கல அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு ஒன்னே முக்கால் ரெண்டு வயசுலலாம் வந்து குழந்தைங்க பால் குடிக்கிறதுன்றது அவங்களுடைய எனர்ஜி தேவையை பூர்த்தி பண்றதுக்காக கிடையாது. முக்கியமா வந்து தாயோட அந்த அன்பு, அரவணைப்பு, அதுக்காக தான் வந்து அவங்க பாலே குடிக்கிறாங்க. ஏன்னா அந்த டைம்லலாம் வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு நூறு மில்லி கூட ஒரு நாளைக்கு தாய்ப்பால் வந்து சுரக்காது. ஸோ அந்த நூறு மில்லியில இருந்து தான் அவங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கணும்னு அவசியம் கிடையாது. அவங்க குடிக்கிறதோட மெயின் காரணம் அம்மாவோட அந்த பாண்டிங்காக. ஸோ அப்போ அது வந்து சடனாக ஸ்டாப் ஆகும்போது குழந்தைங்க ஏமாற்றம் ஆவாங்க, ஏக்கப்படுவாங்க. ஸோ அது வந்து குழந்தைக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் மாதிரியான ஒரு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் வரும். இந்த சைடு அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து அம்மா வந்து குழந்தைய போய் அங்கே விட்டுட்டு வந்தாலும் எப்போ பார்த்தாலும் அம்மா வந்து குழந்தைய பற்றி தான் நினச்சிட்டு இருப்பாங்க. சாப்பிட்டாங்களா இல்லையா, எப்படி இருக்காங்க, அழுதாங்களா இல்லையா, அம்மா காணாம தேடினாங்களா இப்படின்னு சொல்லி ஃபுல் டைம் வந்து அம்மா குழந்தைய பற்றியே தான் நினச்சிட்டு இருப்பாங்க. இது வந்து சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம். இது இல்லாமல் ஃபிசிக்கலாக வந்து பால் உற்பத்தி ஆகிட்டு இருந்ததுல அந்த பிரெஸ்ட்ல வந்து பால் வந்து கட்டி போகும். அது நிறைய பேர் நீங்கள் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ அது மாதிரி வந்து பால் கட்டி போகும்போது அது வந்து பெயின்ஃபுல்லாக இருக்கும். சில சமயம் அதில் இன்ஃபெக்ஷன் ஆகும்போது அம்மாவுக்கு வந்து ஜுரம் வர்றது, அது மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். ஸோ சைக்கலாஜிக்கலாகவும் சரி ஃபிசிக்கலாகவும் சரி அம்மாவுக்கு பிரச்சனை தான், குழந்தைக்கு சைக்கலாஜிக்கலாக பிரச்சனை. அதனால தான் வந்து இந்த அப்ரப்ட் வீனிங், அதாவது சடனாக ஸ்டாப் பண்ணுறது வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணணும். தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன்ஸில் திடீர்னு வந்து உங்களுக்கு கம்பெனிலேருந்து ஃபோன் பண்ணிட்டாங்க, ஒரு வாரத்தில் ஜாயின் பண்ணணும், இல்லை நீங்கள் வந்து ஆன் சைட் போகிறீங்க, இது மாதிரியான சுச்சுவேஷன் நீங்கள் வந்து நிறுத்தி தான் ஆகணும் அப்படின்னா ஓகே, இந்த மெத்தட் ட்ரை பண்ணலாம். பட் முடிஞ்ச வரைக்கும் இந்த மெத்தட் வந்து அவாய்ட் பண்ணுங்க. ரெண்டாவது மெத்தட் வந்து ஸ்லோவாக வந்து வீன் ஆஃப் பண்ணுறது. இது வந்து ப்ராப்பராக வந்து நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து அது கம்ஃபர்டபுளாக வந்து ஸ்டாப் பண்ணுவீங்க, குழந்தைக்கும் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அம்மா குழந்தை ரெண்டு பேருக்குமே அது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதை வந்து ஈஸியாக நீங்கள் ஸ்டாப் பண்ணுறதுக்கு அஞ்சு டிப்ஸ் நான் சொல்கிறேன். இந்த அஞ்சையும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த தாய்ப்பால் நிறுத்துறது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வாரத்துக்கு ஒரு ஃபீடு வந்து ஸ்கிப் பண்ணுங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு ஒன்றரை வயசு ஆகுது, பகலில் ஒரு ஆறு தடவை ஃபீட் பண்ணுறீங்க, நைட்டு ஒரு ரெண்டு மூணு தடவை ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா பகலில் ஆறு தடவை ஃபீட் பண்ணதை அஞ்சு தடவையாக குறைச்சிக்கோங்க. அடுத்த வாரம் நாலு தடவை குறைங்க, அதுக்கு அடுத்த வாரம் மூணு தடவை, அதுக்கு அடுத்த வாரம் ரெண்டு தடவை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு ஃபீடு குறைச்சிக்கிட்டே போகணும். இது மாதிரி குறைச்சிக்கிட்டே போகும்போது ஃபிசிக்கல் ப்ராப்ளமும் வராது, சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளமும் வராது, அம்மாவும் சரி குழந்தைக்கும் சரி. நீங்கள் ஒரு ஃபிக்ஸ்டு டைம் வச்சுருப்பீங்க, இந்த டைமில் தான் வந்து ஃபீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ குழந்தைங்க அந்த டைமில் ஃபீட் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. அந்த டைமில் நீங்கள் வேறு ஏதாச்சும் சாப்பாடை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து அந்த பசி இருக்காது. ஸோ ஈஸியாக வந்து ஒரு ஃபீடை கட் பண்ணுறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறமா பகலில் எல்லா ஃபீடும் வந்து ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறமா தான் நைட்டு ஃபீடை வந்து நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். இப்போ பகலில் ஆறு தடவை கொடுக்குறீங்க, நைட்டு மூணு தடவை கொடுக்குறீங்கன்னா எடுத்த உடனே பகலில் ஒரு தடவையும் நைட்டு ஒரு தடவையும் குறைக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு பகலில் இருக்கிற ஆறு தடவையும் குறைச்சிட்டு அதுக்கப்புறமா நைட்டு வந்து ஒரு ஒரு ஃபீடாக வந்து குறைக்கணும். எப்பயுமே வந்து நைட் டைமில் குழந்தைங்க ஃபீடு கேட்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து நைட்டை வந்து எடுத்த எடுப்பில் ஸ்டாப் பண்ணாமல் பகலில் வீன் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நைட்டு வந்து வீன் ஆஃப் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. ரெண்டாவது டிப்பு வந்து Don't offer and don't refuse. அதாவது நீங்களாவே பால் கொடுக்கக்கூடாது, அதே சமயத்தில் அவங்க பால் கேட்டு வந்தாங்க அப்படின்னா ரெஃப்யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து என்னன்னா, இப்போ குழந்தைக்கு ஒரு ஒன்றரை ஒன்னே முக்கால் வயசு அது மாதிரி டைம்ல வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அவங்க வந்து பால் குடிக்கிறதுன்றது அவங்களுடைய கம்ஃபர்ட்டுக்காக, அந்த ஒரு அன்பு அரவணைப்பு அதெல்லாம் சொன்னேன் இல்லையா, அதுக்காக தான் குடிக்கிறாங்க. ஸோ நீங்களா வந்து இப்போ காலையில எந்திரிச்சோடனே ஃபீட் பண்றது, இல்லை மத்தியானம் ஒரு பதினோரு மணிக்கு இல்லை மூணு மணிக்குன்னு சொல்லி நீங்களா டைம் டேபிள் போட்டு ஃபீட் பண்ணாம, சப்போஸ் இப்போ ஒரு ஜூன் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நீங்க வந்து வீணா பண்ண ட்ரை பண்றீங்க அப்படின்னா, நீங்க வந்து பத்தாம் தேதிக்கு அப்புறம், அதாவது பதினொன்றாம் தேதியில இருந்து ரெகுலரா நீங்களா கொடுக்குற அந்த டைம் வந்து கொடுக்காதீங்க. அவங்களாம் வந்து கேட்டாங்க அப்படின்னா ஃபீட் பண்ணுங்க, மற்றபடி நீங்களா போய் அவங்கள வந்து கூ பிடிச்சி கூப்பிட்டு ஃபீட் பண்ண வேண்டாம். அதுதான் வந்து don't offer don't refuse method அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து நிறைய பேருக்கு வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆகும். நமக்கு வந்து தெரியாது குழந்தைங்க வந்து அவங்க வீணா பண்றதுக்கு அவங்க ரெடி ஆகிட்டாங்க அப்படின்ற விஷயம் நமக்கு தெரியாது. ஸோ நம்ம வந்து ஓகேன்னு கொடுத்துக்கிட்டே இருப்போம். ஸோ நம்ம இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது நிறைய சமயம் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க வந்து பகலில் வந்து விளையாடிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த பால் குடிக்கணுன்ற அந்த எண்ணமே வராது, நைட்டில் மட்டும்தான் குடிப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த பகலில் கொடுக்குற அந்த ஃபீடை ஸ்டாப் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மெத்தடும் ட்ரை பண்ணி பாருங்க. மூணாவது மெத்தட் ப்ரொவைட் ஆல்டர்னேட்டிவ். அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபிக்ஸ்டு டைமில் வந்து அவங்க பால் கேட்குறாங்க அப்படின்னா அந்த டைமில் அவங்களுக்கு பசி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து காலையில் ஒரு எட்டு மணிக்கு சாப்பிட்றாங்க, நீங்கள் ரெகுலராக ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு ஃபீட் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு பத்தரை மணி ஆகும்போதே அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்நாக்ஸ் கொடுத்துருங்க. ஸோ that அவங்களுக்கு பதினோரு மணிக்கு பசி எடுக்காது, பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லி தோணாது. ரெண்டாவது, தாய்ப்பாலுக்கு பதிலாக வேற பால் கொடுக்கறது. ஒரு வயசுக்கு அப்புறம் குழந்தைங்களுக்கு பசும்பால் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ வந்து ஒரு பத்து மணிக்கு நீங்கள் வந்து ஃபீட் பண்ணணும் அப்படின்னா அந்த டைமில் தாய்ப்பால் கொடுக்காம அவங்களுக்கு பசும்பால் கொடுங்க. ஸோ ஆல்டர்னேட்டிவ், அதாவது ஆல்டர்னேட்டிவ் ஃபுட்டோ இல்லை ஆல்டர்னேட்டிவ் அந்த பாலோ வந்து கிடைக்கும் போது அவங்க அதை குடிச்சிப்பாங்க. ஸோ தாய்ப்பால் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. ஸோ இதையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். நாலாவது டிப்பு வந்து சேஞ்ச் your routine. ரொட்டீனாக காலைல எந்திரிச்சோடனே ஃபீட் பண்ணுறீங்க, இல்லை நைட்டு வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஃபீட் பண்ணுறீங்க, சாயந்தரம் ஒரு தடவை, நான் காலையில சொன்ன ஒரு சொன்ன மாதிரி ஒரு தடவை வந்து நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு அது வந்து ப்ரோக்ராம் ஆயிருக்கும், இந்த டைம் வந்துச்சுன்னா ஃபீடு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ரொட்டீனை வந்து டோட்டலாக மாற்றுங்க. காலைல எந்திரிச்சோடனே ஃபீட் பண்ணாமல் காலைல எந்திரிச்ச உடனே அவங்களுக்கு ஏதாச்சும் சாப்பாடு கொடுத்துருங்க. அப்புறம் வந்து ஒரு பதினோரு மணிக்கு சப்போஸ் உங்களுக்கு ஃபீட் பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணுங்க. இல்லையா அந்த டைம்லயே வந்து அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வந்து விளையாட்டு காமிங்க. சாயந்தரம் வந்து அவங்க பார்க்குக்கு போறாங்க அப்படின்னா நீங்க வந்து காலையில பத்து மணிக்கு, இப்போ நீங்க அப்பார்ட்மெண்ட்ல இருக்கீங்க அப்படின்னா பார்க் இருக்கும், ஸோ காலைல பத்து மணிக்கே கூப்பிட்டு போங்க. ஸோ டோட்டலாக அவங்களுடைய அந்த ரொட்டீனை வந்து சேஞ்ச் பண்ணுங்க. ஸோ எப்பெல்லாம் வந்து அந்த ஃபீட் பண்ற அந்த நேரம் வருதோ அந்த டைம்ல அவங்க அம்மாவை பார்த்தாங்க, இல்லை அம்மாவை அம்மாவோட அந்த பக்கத்துல இருந்தாங்க அப்படின்னா ஃபீட் பண்ணணும்னு சொல்லி குழந்தைக்கு தோணும். ஸோ அந்த ரொட்டீனை வந்து நீங்கள் டோட்டலாக சேஞ்ச் பண்ணி அந்த டைம்ல வந்து பார்க்கு கூட்டு போகிறது, இல்லை வெளியில எங்கேயாச்சும் கூட்டு போகிறது, ஒரு சின்ன வாக்கிங் மாதிரி கூட்டு போகிறது, இது மாதிரி வந்து நீங்கள் ஏதாச்சும் பண்ணீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து அந்த டைம்ல ஃபீட் பண்ணணும்னு சொல்லி நினைக்க மாட்டாங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்து ஏதாச்சும் ஒரு விஷயம் அவங்க அவங்களோட ரொட்டீன் வந்து மாறும்போது அதை வந்து அவங்க என்னன்னு சொல்லி பார்க்க ஆரம்பிப்பாங்க.
ஸோ ரொட்டீன் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். இந்த விஷயத்துல வந்து உங்களுடைய ஹஸ்பண்டோட ஹெல்ப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக கேட்கணும். ஏன்னா வந்து அவங்க ஏன்னா உங்களை பார்த்தாங்க அப்படின்னா தான் அவங்க வந்து பால் கேட்பாங்க. சப்போஸ் நீங்கள் வந்து அந்த ஒரு பதினோரு மணி டைமில் நீங்கள் ஃபீட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து வீட்டில் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னா அவங்க குழந்தைய தூக்கிட்டு வெளியில போயிட்டு சும்மா விளையா விளையாட்டு காமிக்கிறீங்க. அவங்க வந்து குழந்தைய தூங்க வைக்க ட்ரை பண்ணுறாங்க. மதியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஒரு மூணு மணிக்கு வந்து குழந்தை பால் குடிச்சிட்டு தான் தூங்குவாங்க அப்படின்னா பால் கொடுக்காமலே அவங்க ஹஸ்பண்ட்கிட்ட வந்து கொடுத்து குழந்தைய தோளில் போட்டு தட்டி தூங்க வைக்கிறதுக்கு ஒரு ரொட்டீனை வந்து பழக்கப்படுத்துங்க. ஸோ அந்த ஒரு ஃபீடு வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸோ இது மாதிரி வந்து உங்களோட பார்ட்னரோட ஹெல்ப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து நீங்கள் எடுத்து கேட்கணும். எல்லா ஹஸ்பண்டும் இந்த விஷயத்துல உங்களுடைய ஸ்பௌஸுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. தாய்ப்பாலை நிறுத்துறதுக்கு உங்களோட ஹெல்ப் வந்து கண்டிப்பாக அவங்களுக்கு தேவை. அஞ்சாவது டிப்பு டிஸ்ட்ராக்ஷன் அண்ட் போஸ்ட்பான்மெண்ட். அதாவது இப்போ அவங்க பால் கேட்குறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் வந்து வேற ஏதாச்சும் ஒன்று பண்ணுறது. இப்போ வந்து அவங்க பால் கேட்டு உங்க உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச டாய்ஸ் ஏதாச்சும் வச்சு கதை சொல்கிறது. இல்லைனா வந்து இப்போ வேணாம், அம்மா வேலையாக இருக்கிறேன், இன்னும் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி போஸ்ட்போன் பண்ணலாம். சப்போஸ் ஒரு பதினோரு மணிக்கு நீங்கள் வந்து ஃபிக்ஸடாக ரொட்டீனாக கொடுத்துட்டு இருக்கீங்க. பதினோரு மணி ஆனோடனே குழந்தை வந்து உங்கள்கிட்ட வந்து பால் கேட்குறாங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுங்க, அம்மா பாரு வேலையாக இருக்கிறேன், இல்லை ஏதாச்சும் இப்போ நீங்கள் சமைக்கிறீங்கன்னா அம்மா சமைச்சிட்டு இருக்கேன், சமைச்சு முடிச்சுட்டு வரேன், நீ போயிட்டு வந்து விளையாடு, இல்லை நீ போயிட்டு வேற ஏதாச்சும் பண்ணு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் தள்ளி, அதாவது ரெஃப்யூஸ் பண்ணாமல் அப்புறமா தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்ட்போன் பண்ணீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வந்து அதை ஓகே அப்படின்னு கேட்டுட்டு அவங்க போயிடுவாங்க. குழந்தைங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நோ அப்படின்னு சொல்றதை அவங்க விரும்ப மாட்டாங்க. அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் தரேன் அப்படிலாம் நீங்கள் வந்து சொல்லும்போது ஓகே குழந்தைங்களுக்கு அது எஸ்ன்ற மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் தான். ஸோ அவங்க வந்து கேட்டுப்பாங்க. அப்புறம் அவங்க போய் விளையாட ஆரம்பிச்சிருவாங்க, இல்லை வேற ஏதாச்சும் வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அவங்க வந்து அந்த ஃபீடை வந்து மறந்துடுவாங்க. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா உங்கள் குழந்தைக்கு தாய்ப்பாலை நிறுத்தும் போது கிராஜுவலாக ஸ்டாப் பண்ணுங்க, சடனாக ஸ்டாப் பண்ணாதீங்க. கிராஜுவலாக ஸ்டாப் பண்ணும்போது ஃபஸ்ட்டு பகலில் கொடுக்குற ஃபீடை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி பகல் ஃபீடை ஃபுல்லாக நிறுத்திட்டு அதுக்கப்புறமா நைட் ஃபீடை வந்து ஸ்டாப் பண்ணுங்க. நீங்களாக ஃபீட் பண்ணாமல் அவங்க வந்து கேட்கும்போது மட்டும் ஃபீட் பண்ணுங்க. ஃபீட் பண்ணுற அந்த டைம் வரும்போது நீங்கள் வந்து தாய்ப்பாலுக்கு பதிலாக பசும்பால் கொடுக்கறதோ இல்லை மற்ற உணவுகளோ கொடுக்கலாம். ஃபிக்ஸ்டு டைமில் வந்து அவங்க தாய்ப்பால் குடிச்சிட்டு இருக்காங்கன்னா அந்த ரொட்டீனை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். கடைசியாக அவங்க வந்து தாய்ப்பால் கேட்டு உங்ககிட்ட வரும்போது அவங்கள டிஸ்ட்ராக்ட் பண்ணலாம், இல்லைனா வந்து அப்புறம் தரேன்னு சொல்லி நீங்கள் போஸ்ட்பான் பண்ணலாம். இந்த அஞ்சு டிப்பையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா தாய்ப்பால் நிறுத்துறது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். கிராஜுவலாக ஸ்டாப் பண்ணுவீங்க. ஃபிசிக்கலாகவும் சரி சைக்கலாஜிக்கலாகவும் சரி உங்களுக்கும் குழந்தைக்கும் எந்த பிரச்சனையும் வராது. ஸோ இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ல கேளுங்க, நான் ஆன்சர் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பேசுகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.